தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். விருதுநகரில் தேமுதிகவுக்கு அனுதாப அலை கை கொடுக்குமா? விருதுநகரில் தேமுதிகவிற்கு அனுதாப அலை கை கொடுக்குமா என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். விருதுநகர் தொகுதி அது காமராஜருடைய சொந்த தொகுதி. காமராஜர் ஒரு முறை ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். ஆனால் கடைசியாக அவர் ஒரு மாணவரிடம் தோல்வியை தழுவினார். அரசியல் பாரம்பரியமிக்க அந்த விருதுநகர் தொகுதி இப்பொழுது பரபரப்பாக பேசப்படுகிறது. என்னவென்று சொன்னால், திமுக கூட்டணியில் நடப்பு பாராளுமன்ற உறுப்பினரான காங்கிரஸ் கட்சியை சார்ந்த மாணிக்கம் தாகூர் போட்டியிடுகிறார். அதிமுக கூட்டணியில் தேமுதிக சார்பில் விஜயகாந்தின் மகன் விஜய் பிரபாகரன் போட்டியிடுகிறார். பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் நடிகை ராதிகா சரத்குமார் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சியில் கௌசிக் போட்டியிடுகிறார். இந்த நான்கு முனை போட்டியில் யார் வெல்லப்போவது? இதில் தேமுதிகவிற்கு அனுதாப அலை கிடைக்குமா என்று பார்க்கின்றோம். தேமுதிக இந்த விருதுநகர் தொகுதியை கேட்டு வாங்கியது. அதிமுகவிற்கு அழுத்தம் கொடுத்து இந்த தொகுதியை வாங்கியது. அதற்கு காரணம் அது விஜயகாந்தின் சொந்த தொகுதியாகும். விருதுநகர் தொகுதியில் விஜயகாந்தின் மகன் விஜய் பிரபாகரனை பிரேமலதா களமிறக்கியுள்ளார். அனல் பறக்கும் பிரச்சாரம், சூறாவளி பிரச்சாரம் செய்து வருகிறார். செல்லும் இடங்களிலெல்லாம் அவருக்கு வரவேற்பு தென்படுகிறது. தேமுதிக தலைவர் விஜயகாந்த் இறந்து ஏறத்தாழ ஒரு நான்கு மாதங்கள் தான் ஆகியுள்ளது. அந்த அடிச்சுவடு கூட இன்னும் மாறவில்லை. அவருடைய சமாதியில் தினந்தோறும் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் வந்து அஞ்சலி செலுத்துகின்றனர். அதே சூழ்நிலைத்தான் விருதுநகரிலும் பார்க்க முடிகிறது. விருதுநகர் தொகுதியில் விஜயகாந்தின் சமூகமான நாயுடு சமூகத்தை சார்ந்தவர்கள் பெரும்பாலானவர்களாக உள்ளார்கள். ஆகவே அந்த நாயுடு சமூகத்தினருடைய வாக்குகள் அனைத்தும் அதிமுக கூட்டணி வேட்பாளரான தேமுதிக வேட்பாளரான விஜயகாந்தின் மகனுக்கு அப்படியே கிடைக்க வாய்ப்பு உண்டு. மேலும் திமுக எதிர்ப்பு வாக்குகள், அதிமுக வாக்கு வங்கி ஆகியவை விஜய் பிரபாகரனுக்கு கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. அங்கு மாணிக்கம் தாகூர் இரண்டு முறை பாராளுமன்ற உறுப்பினராக உள்ளார். தொகுதி பக்கம் எட்டி பார்க்கவே இல்லை. தொகுதிக்கு ஒன்றுமே செய்யவில்லை. அவர் மேல் கடுமையான எதிர்ப்பு உள்ளது. ஆகவே திமுகவுக்கு அங்கு எதிராகவே ஒரு சூழ்நிலை தென்படுகிறது. அங்கு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வேட்பாளராக ராதிகா சரத்குமார் களமிறக்கப்பட்டுள்ளார். அவருக்கு பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களே ஒத்துழைப்பு தரவில்லை.
பிரச்சாரத்தில் கூட்டங்கள் தென்படுவது கிடையாது. நடிகை ராதிகா சரத்குமார் பெயரளவுக்கு தான் அங்கு போட்டியில் உள்ளார், களத்தில் உள்ளார். அவருடைய வரி பாக்கி, ஜிஎஸ்டி வரி பாக்கி பதினைந்து கோடி ரூபாயிலிருந்து விதிவிலக்கு பெறுவதற்காகவே சரத்குமார் கட்சியை கலைத்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்ததாக கூறப்படுகிறது. சரத்குமார் கட்சியை கலைத்துவிட்டு பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தது நாடார் சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு பிடிக்கவில்லை. ஆகவே ராதிகா சரத்குமாருக்கு அங்கு போதுமான ஆதரவில்லை. அவர் பெயரளவுக்கு தான் போட்டியிடுகிறார். கௌசிக் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர், அவருக்கு செல்லும் இடங்களெல்லாம் வரவேற்புள்ளது. அவர் ஏறத்தாழ இரண்டு லட்சம் வாக்குகள் வரை பெறுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக இந்த போட்டி காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூர், தேமுதிக வேட்பாளர் விஜய் பிரபாகர், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் கௌசிக் ஆகியோருக்கு தான் போட்டி. இந்த போட்டியில் விஜய் பிரபாகரன் தான் முன்னணியில் உள்ளார் என்று கள நிலவரங்கள் தெரிவிக்கின்றன. என்னவென்று சொன்னால், விஜயகாந்தின் மகனுக்கு செல்லும் இடங்களிலெல்லாம் வரவேற்பு. பொதுமக்கள், இளைஞர்கள், மாணவர்கள், பெண்கள் என்று அனைத்து தரப்பினர் மத்தியிலும் வரவேற்பு தென்படுகிறது. விஜயகாந்தின் அனுதாப அலை கை கொடுக்கிறது. விஜயகாந்தின் சொந்த சாதியான நாயுடு சமூகம் அவருக்கு கை கொடுக்கிறது. திமுக எதிர்ப்பு அலை அவருக்கு கை கொடுக்கிறது. ஆகவே விருதுநகர் தொகுதியில் தேமுதிக வெற்றி பெறும் சூழ்நிலை உள்ளது. விஜயகாந்தின் அனுதாப அலை அவருக்கு கை கொடுக்கிறது. நாளைய தினம் வாக்குப்பதிவு நடக்கிறது. வாக்கு எண்ணிக்கை வரட்டும், முடிவுகள் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம்.